மாப்பிள்ள, ஒரு பொண்ணு எல்லா விஷயத்தையும் பொறுத்துப்பா. ஆனா தான் புருஷன் வேற ஒரு பொண்ணோட டான்ஸ் ஆடுறத பொறுத்துக்கவே மாட்டா. நீ மட்டும் அந்த பொண்ணுங்களோட ஆடும்போது தமிழ் செல்வி பாத்துச்சுன்னு வையே, அவ மனசுக்குள்ள ஓரத்துல கண்டிப்பா கோவம் வரும். இங்கிலீஷ்ல கூட அதுக்கு பேரு பொசசிவ்னஸ் சொல்லுவாங்களே. ஆஹா, நாம எதிர்பார்த்த மாதிரி தமிழ் கோச்சிட்டு உள்ள போயிடுச்சு. பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. மாப்பிள்ள, தமிழ் உள்ள கோச்சிட்டு போயிட்டா பாரு. இப்போ நீ போய் அவகிட்ட கேக்கலாம், உன் மனசுல நான் இருக்கிறதுனால தானே உனக்கு கோவம் வந்துச்சுன்னு. ஓ, என்ன தமிழ் கோவமா இருக்கியா? நான் வேற பொண்ணுங்களோட டான்ஸ் ஆடினதும் உனக்கு அதை பார்த்து கோவம் வந்துருச்சா? எனக்கு தெரியும் தமிழ், இதான் நீ என் மேல வச்சிருக்க பாசம். நான் வேற பொண்ணுங்க கூட டான்ஸ் ஆடுறத பார்க்க முடியாம தானே நீ கோவமா எழும்பி வந்த. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. நீ என் மேல பாசம் இருக்கிறதுனால தானே கோவமா எழும்பி உள்ள வந்த. எனக்கு வேண்டான்னு நான் முடிவெடுத்த ஒருவர் யார் கூட டான்ஸ் ஆடினா எனக்கு என்ன? எனக்கு எந்த கவலையும் இல்லை. நீங்க பத்து பேர் கூட வேணாலும் போய் டான்ஸ் ஆடுங்க, எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்ல. போங்க போய் ஆடுங்க. இன்னைக்கு நேத்துன்னு எவ்வளவோ பார்த்தாச்சு, இதுக்கு மேல சொல்றதுக்கு எதுவும் இல்ல. அம்மா வாங்க உள்ள போலாம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அம்மா, நீ வாயும் வயிறுமா இருக்கிறதுனால உனக்கு தேனு கிழங்கு இதெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லையா, நீங்க அடிக்கல் நாட்டி வச்ச பள்ளிக்கூடம் எல்லாமே இன்னும் ஆறு மாசத்துல கட்டி முடிச்சிருவாங்க. நீங்க தான் வந்து திறந்து வைக்கணும். அம்மா, எனக்கு உங்ககிட்ட சில கேள்வி எல்லாம் கேட்க வேண்டியது இருக்கு, கேட்கலாமா? அம்மா, என்னம்மா கேட்க போற? அந்த தமிழ் வயித்துல குழந்தை இல்லாத போவே சேது பூ பறிச்சுட்டு வந்து விளக்கேத்துனதும் அந்த விளக்கு எரிஞ்சதுல, அப்போ அவங்க பொய் சொல்றதாதானே அர்த்தம். அதே மாதிரி தமிழ் வயித்துல இருக்கிறது சேதுவோட குழந்தை தானான்னு கேட்காம நான் விடமா.